வணக்கம் மக்களே. ஸோ நம்ம இன்று காலை ஒரு தகவல் சொல்லியிருப்போம், பிக் பாஸ் 7ஓட ஃப்ரீ டாஸ்கை பற்றி. அது கரெக்டாக அப்டேட் வந்து கிடைச்சிருக்கு. நாளையிலிருந்து Bigg Boss Tamil சீசன் 7ஓட ஃப்ரீ டாஸ்க் ஆரம்பிக்க போகிறார்கள் அப்படி என்பதுதான். ஸோ இந்த சீசன் 7ஓட ஃப்ரீ டாஸ்க் அப்படின்னாலே ஒட்டுமொத்த 95% பிக் பாஸ் பார்க்கின்ற ரசிகர்களை வந்து ஒருத்தருடைய குடும்பத்துக்காக தான் காத்திருக்கார்கள். அது அர்ச்சனா அவர்கள். ஸோ அவங்களுடைய ஃபேமிலியிலேருந்து யார் வருவாங்க அப்படி என்பதுதான். ஸோ அதை பற்றி ஒரு வீடியோன்னு பார்க்கலாம். அண்ட் அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ இந்த ஃபேமிலி ரவுண்ட் அப்படின்னு வரைக்குள்ள பொதுவாக நாடகங்கள் வந்து நடக்கும். சீசன் 2ல வந்து நடந்துச்சு. அது அந்த சீசன் 2 பார்த்தவர்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஐஸ்வர்யா அவர்களை பார்க்க ஒருத்தங்க வந்தாங்க. அப்போ வந்து எல்லாமே செட் பண்ணியா கொண்டு வந்தீங்க அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. அதை விட 10 மடங்கு பயங்கரமான செட்டப், ட்ரைனிங், ஆக்டிங் ட்ரைனிங், அழுகை, சென்டிமெண்ட் பண்ற விடயங்கள் வந்து அப்படியே மக்களை வந்து எமோஷனலாக அட்டாக் பண்ணணும், பிடிக்காதவங்களை பிடிக்க வைக்கணும், பாவப்பட வைக்கணும். அந்த மாதிரியான ட்ரைனிங் எல்லாம் நடந்திருக்கு அப்படின்பது அப்டேட். நம்ம கொடுக்குற அப்டேட் எப்பயுமே பிழைச்சதில்லை. சரி, யார் யார் அப்படி ட்ரைனிங் பண்றாங்க, யார் மக்களை ஏமாத்த உள்ளுக்கு வரப்போறாங்க அப்படின்ற விடயங்களையும் இந்த வீடியோல கண்டிப்பா பார்க்கலாம். அடுத்தது வந்து இந்த மாயாவை வந்து மக்கள் மத்தியில அந்த சென்டிமெண்டா ஒரு நல்லவங்க, ஒரு அப்பாவி பாவம் அப்படின்ற மாதிரி காமிக்கிறதுக்கான முதல் நடவடிக்கை இன்று நடந்திருக்கு. அது என்ன அப்படின்னு வந்து பார்க்கலாம். அப்புறம் இந்த பூர்ணிமா கமல்ஹாசனை வந்து வேற லெவலில் அவமதிச்சு கொண்டிருக்காங்க. பாம்புக்கு பால் ஊற்றி வளர்த்தா என்ன பண்ணும்? பாலை குடிச்சிட்டு கொத்தும். அதான் நடக்குது. இந்த 4 விடயங்களை இந்த வீடியோவில் ஒன் பை ஒன்னா பார்க்கலாம். ஃபுல்லாக பாருங்க, லைக் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை தவறாமல் சொல்லுங்க. ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, இந்த பிக் பாஸ் சீசன் 7ஓட இப்போ 11 பேர் இருக்காங்கன்னா அதில் ஒரே ஒரு பாசிட்டிவிட்டி, ஒரே ஒரு வெளிச்சம், மக்களோட நம்பிக்கை அப்படின்னா அர்ச்சனா அவர்கள் தான். மீதி எல்லாமே ஏதோ ஒரு விதத்தில் ஃபுல்லாக நெகட்டிவிட்டி. அதில் முக்கியமாக இந்த மாயா, பூர்ணிமா, நிக்ஷனு, ரவீனா இப்படின்னாலே, ஏன் இந்த ஷோ நடத்துகிற கோஸ்ட் கமல்ஹாசன் இப்படின்னாலே ஃபுல்லாக ஒரு நெகட்டிவிட்டியாக இருக்குது. சரிங்களா? மக்களை ஏமாத்துறதுக்குன்னே எல்லா விடயங்களும் பண்ணி கொண்டிருக்காங்க. ஸோ உண்மையாக இருந்தால் தான் மக்களுக்கு பிடிக்கும். மக்களுக்கு இல்லை, எல்லா யாராக இருந்தாலும் நல்லவர்களுக்கு உண்மையானவர்கள் தான் பிடிக்கும். அது அர்ச்சனா அவர்கள் மட்டும்தான். ஸோ அப்போ ஃப்ரீ ஸ்டார்ஸ் வரைக்குள்ள வந்து கண்டிப்பாக இப்போ சீசன் 4ல் அவ்வளோ பேர் இருந்தாலும் மக்கள் எதிர்பார்த்தது ஆரி அவர்களுடைய ஃபேமிலி, அண்ட் சீசன் 5ல ராஜு அவர்களுடைய ஃபேமிலி, அண்ட் சீசன் 6ல் கூட வந்து பார்த்தீங்க அப்படின்னா அசீமா பார்க்க யார் வருவாங்க அப்படின்றது தான் எல்லாரும் பார்க்கவும் ஒரு ஆர்வம் இருந்தாலும், இப்போ மிஸ்டர் விக்ரமன் அவர்கள், அப்புறம் வந்து கதிரவன் அவர்கள், சிவின் அவர்கள், இப்படின்னு எல்லாரோட ஃபேமிலியிலேருந்து யார் வருவாங்க அப்படின்னு ஒன்று இருந்தாலும் அசீமுக்கான கேள்வி அங்கே அதிகமாக இருந்துச்சு. அவங்க தான் எல்லாருமே டைட்டில் வின் பண்ணாங்க. இந்த சீசன்லையும் யாருடைய ஃபேமிலிக்கு அதிகமாக மக்கள் 95% இந்த சீசன் அர்ச்சனா கிட்ட கூட வர முடியாது எல்லாருக்கும். அந்த அளவுக்கு அர்ச்சனா என்ன பண்ணாலும் அவங்க டாப்பில் தான் இருக்காங்க. ஸோ அப்படி வந்து மக்கள் வந்து அவ்வளோ தூரம் வெயிட் பண்ணுறது அர்ச்சனா அவர்களுடைய ஃபேமிலியில இருந்து யார் அப்படின்னு சில சகோதரிகள் சொன்னாங்க. அர்ச்சனா அவர்கள் லைவ்ல அவங்களுடைய குடும்பத்திலிருந்து வருவாங்க அப்படின்ற மாதிரி.
சில விடயங்கள் பேசியிருந்தாங்கன்னு. பட் நான் பார்க்கல லைவ்ல. ஸோ மக்கள் அர்ச்சனா அவர்கள் மட்டும் இல்லை, இப்போ மக்களுமே வந்து அர்ச்சனா குடும்பத்திலேருந்து யார் வருவாங்க அப்படி என்பதை தான் எதிர்பார்த்து கொண்டிருக்காங்க. அர்ச்சனா அவர்கள் பல தடவை அவங்களோட அப்பாவை பற்றி இந்த பிக் பாஸ் சீசன் 7ல பேசியிருக்காங்க. இன்றையும் கூட 2-3 தடவை லைவ்ல அவங்களோட அப்பாவை உதாரணமாக சொன்னாங்க. ரெண்டாவது படிக்கக்குள்ள பேச்சு போட்டிக்கு நான் அப்பா கிட்ட கேட்டேன் எழுதித்தாங்கன்னு. அப்பா சொன்னாரு, இப்போ நான் எழுதி தந்ததை சொல்லி நீ வந்து பரிசளிக்க போறியா, நீ சுயமா எழுது, உன்னுடைய திறமையை காட்டு, அதன் மூலம் போராடி வெற்றி பெறுன்னு. நான் அப்பா கற்றுக்கிட்டதான் இப்போ வரைக்கும் எதாக இருந்தாலும் நானாக வந்து முயற்சி எடுத்து பண்ணுறேன் அப்படின்னு அவங்க அவங்களோட அப்பாவை பல தடவை முன்னுதாரணமாக சொல்லியிருப்பாங்க. அது வந்து பல பெண்கள், என்னுடைய தங்கச்சியெல்லாம் அதை வந்து ஒரு பூஸ்டாக எடுத்துக்கிட்டாங்க, ஒரு மோட்டிவேஷனாக எடுத்துக்கிட்டாங்க. 8 வயசு 8.5 வயசு என் தங்கச்சிக்கு. ஸோ அப்படி வந்து the best date, சரிங்களா. பல பேர், முக்கியமாக பல பெண்கள் அர்ச்சனா அவர்களுடைய அப்பாவை வந்து பார்க்க வெயிட் பண்ணுறாங்க. ஸோ பார்ப்போம், அர்ச்சனா அவர்களுடைய அப்பா வர்றாங்களா, இல்லை அவங்க குடும்பத்திலேருந்து வேறு யாராவது வர்றாங்களா, இல்லை தோழிகள் யாராவது வர்றாங்களா அப்படின்னு பார்ப்போம். பட் what ever, Archana அவர்கள் குடும்பத்திலிருந்து வரும் நபர்களை கொண்டாட, பார்க்க, அந்த மொமெண்ட்டை ரசிக்க உலக மக்கள் வெயிட் பண்ணுறாங்க நம்மளும், சரிங்களா. ஓகே, சரி. அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கே வந்து ஒரு செலிப்ரேஷன் மூட், உள்ளுக்குள்ள வேற மாதிரி நாடகம் மக்களே. இன்னைக்கு அந்த ஃபேன் ஜூன் அப்படின்னு ஏதோ வச்சிருக்காங்க. அதுல வந்து மாயா வந்து கேட்டிருக்காங்களாம், இந்த வாரம் முழுவதும் யாரு தூய்மையான தமிழ்ல செந்தமிழ்ல பேசணும் அப்படின்னு. போன வாட்டி ஐஸ்வர்யா ரோலு, ஐஸ்வர்யா ராய் இந்தியாவோட ப்ரைட்டு, அவங்களுடைய ரோலை நாசமாக்கியாச்சு இந்த மாயா. இந்த வாரம் என்னன்னா செந்தமிழ், அதை கெடுக்க முடிவு பண்ணிட்டாங்க. அப்ப அதுல வந்து ரவீனா தான் ரீட் பண்றாங்க, மாயா இந்த வாரம் முழுவதும் செந்தமிழ்ல தான் பேசணும்னு ரசிகர்கள் முடிவு செய்தார்களாம். நம்ம பண்ணோம் அது சரி. பிக் பாஸ் டீமுக்குள்ள இருக்கிறது மாயாவோட ஆளு, அந்த ஷோ கோஸ்ட் பண்றது மாயா ரெக்கமெண்டேஷன் பண்ண ஆளு. அப்ப இப்படிதான் இருக்கும். சரி, போன வாட்டி ஐஸ்வர்யா ராய் அவங்களுடைய பேரை கெடுத்தாச்சு. அதாவது இந்த அம்மா வந்து அந்த அந்த ஒரு பெர்ஃபார்மன்ஸ், வைஷ்ணவி பெர்ஃபார்மன்ஸை வந்து எவ்வளோ தூரம், இந்த வடிவேலு படத்தில் சொல்லுவாங்கல்ல, உனக்கு சோத்தை போட்டு உன்னை கொண்டதுக்கு எவ்வளோ தூரம் கெடுக்க முடியுமோ கெடுத்துட்டான்னு. அதே மாதிரி இந்த வாரமும் செந்தமிழ இந்த அம்மா கெடுத்துரும், சரிங்களா. சரி, இது ஒரு விடயம் மக்களே. அதாவது இதுதான் முன்னோட்டம். இந்த வாரம் மாயாவை மக்கள் மத்தியில ஒரு ஒரு பாவப்பட்ட ஒரு இதாக காமிப்பதற்கு நடவடிக்கைகள் நிறைய எடுத்திருக்கு. அதுல முன்னோட்டம் வந்து இது முன் நடவடிக்கை, சரிங்களா. அடுத்தது வந்து என்ன அப்படின்னா, நமக்கு வர்ற ஸ்ட்ராங்கான அப்டேட் என்ன அப்படின்னா, இந்த மாயா, நிக்ஷன், அப்புறம் பூர்ணிமா, ரவீனா, இந்த ஆட்களை பார்க்க வரும் நபர்கள் கண்டிப்பா ஹெவி பெர்ஃபார்மன்ஸ் பண்ணுவாங்க. எழுதி வச்சுக்கொள்ளுங்க, ஹெவி பெர்ஃபார்மன்ஸ். அதை பார்க்கக்குள்ளே நமக்கு வந்து ஐயோ மாயா பாவம், ஐயோ நிக்ஷன் பாவம், ஐயோ பூர்ணிமா பாவம், ஐயோ ரவீனா பாவம் அப்படின்ற மாதிரி நமக்கு தோணுமா, சரிங்களா.
வெளியில போனாதான் நமக்கு வந்து பாவம் இல்லை. என்னோட வெளியில போனாலே போதும். இப்படி நாடகம் பண்றது இப்பெல்லாம் வெளியில அனுப்பி விட்டுருங்க, சரிங்களா? முடிஞ்சா ரெட் கார்டை கொடுத்து அனுப்பி விட்டுருங்க. மக்கள் வந்து சரி போ அப்படின்னு விட்டுருவாங்க. இல்லை அப்படின்னா மக்கள் வந்து அந்த கோவம் மாறாது. நீங்கள் பண்ண பாவம் அப்படி. ஸோ மக்களை நோட் பண்ணிக்கொள்ளுங்க. ஹெவி பர்ஃபார்மன்ஸ், சரிங்களா? ஆக்டிங் வேற லெவலில் ட்ரைனிங் போய் கொண்டிருக்கான். அதில் உண்மையான சொந்தக்காரன் வர்றாங்களா இல்லை ஃபேமஸ், ஐ மீன் மக்களுக்கு தெரியாத சில நடிகர்கள் இருப்பாங்கல்ல, இதுக்குன்னே இந்த ப்ராங்க் பண்ணக்குள்ள கூட ஃபேமஸான சேனல் எல்லாம் இந்த தெரியாத நடிகர்களை கொண்டு வந்து ப்ராங்க் பண்ணுவாங்க. அப்படியான நடவடிக்கை நடக்குது. நம்மளை ஏமாத்த நிறைய நடக்கும். ஸோ நோட் பண்ணிக்கொள்ளுங்க. மாயா, பூர்ணிமா, நிக்ஷன், ரவீனா இந்த குடும்பத்திலேருந்து வர்றவங்கள்ட்ட ஹெவி பர்ஃபார்மன்ஸ் இருக்கும், சரிங்களா? அண்ட் அடுத்தது இது இப்படி இருக்க, இந்த மாயா என் அம்மா வரக்கூடாது, நிக்ஷன் என் அப்பா வரக்கூடாது. ஏன்னா தெரியும் குற்றமுள்ள நெஞ்சு குருவு இருக்குது. வந்து நல்லா வச்சு செஞ்சாங்கன்னா நல்லா இருக்கும். பட் வர்றவங்க கண்டிப்பாக நடிப்பானுங்க. ஏன்னா இங்கே இவங்க வந்து மாயாவை வச்சு செஞ்சா, நிக்ஷனை வச்சு செஞ்சா சில மக்கள் இருக்காங்கல்ல, ஐயோ பாவம் அப்படின்னு திங்க் பண்ணுறவங்களே, என்ன கூத்து நடக்க போதோ தெரியல. ஆனால் நம்பிடாதீங்க, சரிங்களா? பிரதீப்புக்கு பண்ண பாவம் மறுக்க மறைக்க முடியாத ஒன்று. ஓகே, சரி. அடுத்தது இந்த பூர்ணிமா பாம்புக்கு பாலை ஊற்றி வளர்த்தா என்ன நடக்கும்? பாம்பு கொத்தும். கமல்ஹாசன் வந்து நல்லவர்களை பாராட்டுவதற்கு பதிலாக, நல்லவர்களை வந்து மோட்டிவேட் பண்ணுவதற்கு பதிலாக நல்லவர்களுக்கு கொடுமை செஞ்சாரு. ஒரு அப்பாவிக்கு ரெட் கார்டு கொடுத்தாரு. ஒரு பொண்ணை நிக்ஷன் அப்படின்றவன் வந்து அவ்வளோ கெட்ட வார்த்தை பேசுகிறான். அவனை வந்து ரெட் கார்டு கொடுத்து வெளியில போ அப்படின்னு அனுப்பாம இவன் அந்த வீக் வந்து அவன் கடைசியில இருக்கான். அவனை காப்பாற்ற நாமினேஷனே ஹேண்டில் பண்ணிட்டாங்க. இவன் அந்த வீக் வந்து புயல் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் ஏர்டெல் சூப்பர் சிங்கரோட ஃபினாலே வந்து நடந்துச்சு. சரி, அப்போ இவர் வந்து சரி நீ ரெட் கார்டும் கொடுக்க வேணாம், அவனையும் வெளியில் அனுப்பல, சரி ஏதாவது நியாயமாக பேசுனா அவனை வந்து ரெண்டாவது அர்ச்சனாவோட சேர்த்து சேவ் பண்ணுறாரு. 65 வருஷம் கமல்ஹாசன் எடுத்த நல்ல பேர்களை இந்த 77 நாளில் நாசமாக்கிட்டாரு. காரணம் மாயாமயம், சரிங்களா? ஸோ அப்படி இருக்கக்குள்ள மாயா, பூர்ணிமா, நிக்ஷன், ரவீனா, ஜோவிகாக்கு கமல்ஹாசன் தூக்குன சொம்பு. அப்படி இவர் வந்து என்னடான்னா அப்படியே குளிர வச்சு கொண்டு போய் கொண்டிருக்கேன். இன்னைக்கு மாயா பூர்ணிமா பேசுறாங்க. பூர்ணிமா அது என்ன நான் பேசக்கூடாதா, அவர் எப்படி சொல்லலாம், இப்படி என்ன நான் இந்த ஷோவில் இருக்க மாட்டேன், நாங்கள் என்ன வாய மூடிக்கொண்டிருக்கேன் வந்தோம் அப்படின்னு சம மரியாதையில் குடிகாரங்கள்னு 3 வீக்குக்கு முதல் சொல்லிச்சு. அதுக்கப்புறம் நியாயமாக பேச மாட்டார் அப்படின்னு சொல்லிச்சு. இப்போ வந்து இப்படி. ஸோ பிரதீப் வந்து நான் கமல் சார்கிட்ட சொல்லி கேட்க மாட்டேன், என் மேலே தப்பு இருந்துச்சுன்னா நான் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்குறேன்னு அந்த அப்பாவி அவ்வளோ தூரம் ஒரு நியாயமாக பேசிச்சு, மரியாதையாக பேசினார். அவருக்கு ரெட் கார்டு. இங்கே என்னடான்னா இவ்வளோ தூரம் கேவலமாக குடியாரங்கள் நியாயமாக பேச மாட்டார், நாங்கள் இந்த வாயை மூடிக்கிட்டு இருக்கணுமா அப்படின்ற மாதிரி. என்ன கமல் பார்க்குறீங்களா?
அதுக்கப்புறம் மார்னிங் ராமா வேறு நாங்கள் வெளியில் போக போகிறோம் அப்படின்னு. ரொம்ப கேவலமாக இருக்குது மக்களே. எந்த ஷோலையுமே, அது பிக் பாஸ் இல்லை, எந்த ஷோலையுமே இப்படி நடக்கக்கூடாது. உள்ளுக்குள்ள ஷோவை நடத்துகிறவங்க இவங்களோட ரிலேஷன்ஸு ஃப்ரெண்ட்ஸு இப்படி இருந்தால் இப்படித்தான் நாசமாக போகும். குப்பையில தான் போடணும் இந்த ஷோவை. இப்படி இவ்வளவு தூரம் அநியாயமாக நடந்தும் சில மக்கள், பல மக்கள் பார்க்குறாங்க அப்படின்னா அங்கே ஒரு நல்லவங்க இருக்காங்க அப்படின்றது தான். அர்ச்சனா அப்படின்றவங்க தான் இந்த சீசன் 7ஓட ஒரு ஹோப். மக்கள் பார்க்க காரணம் அவங்களுடைய கையில் அந்த டைட்டில் போனால் தான் அந்த டைட்டிலுக்கே மரியாதை. இப்படியான அநியாயங்கள் நடக்குது. இந்த சீசன் இவ்வளவு தூரம் கேவலமாக போக மக்கள் மத்தியில் நெகட்டிவிட்டி வர காரணம் மாயா என்ற ஒன்று. அந்த மாயா கூட இருக்கிற பூர்ணிமா, நிக்ஷன், இதுகளை வந்து காப்பாற்றுறதுக்கு பிக் பாஸ் டீமும் கமல்ஹாசனும் பண்ணுகின்ற கேவலமான விடயங்கள்லாம் இந்த சீசன் இவ்வளவு தூரம் நாசமாக போயிருக்கு. சரிங்களா? நீங்கள் உங்களோட கருத்தை சொல்லுங்க. நன்றி மக்களே.